நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா 20 கஸ்டமர் வந்திருந்தாங்கண்ணா. அவங்க சாட்டிஸ்ஃபைடோடு நம்ம மாடு கொடுத்தோம், எடுத்து கொடுத்தோம். ஒன்று கையில் பிடி, நீ கையில் பிடி, நான் சொல்லி போய் இதுவும் ஒன்றுமே பேச கையில் பிடி.
சொல்லி கொடுண்ணா.
உனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஃப்ராங்காக சொல்லட்டுங்களா, நான் இன்றைக்கி சூஸே பண்ணல.
ஆ. ஓகே.
சஞ்சய் சொன்னதை நான் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். நான் ஒரு மாடு தான் ஆசைப்பட்டு கேட்டேன், இந்த ஒரு மாடு.
இந்த ஒரு மாடு தான்.
மற்றபடி சஞ்சய் சொன்ன சாய்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா
கவுத்தை பிடிச்சிங்க, உன் சாமி நினச்சிங்க. நீங்கள் அந்த மாடுக்கு தீனி போடுங்க, பால் கண்ணு மாடாக கறவை கறந்து பார்த்துங்க, தொட்டி வச்சு பாருங்கள், பில்லு போட்டு பாருங்கள். அப்புறமே நீங்கள் சூஸ் பண்ணி அடுத்த நாள் காலைல கறவை கறந்து பார்த்துட்டு மார்னிங் ஈவினிங் கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க ஃபார்ம்லேருந்து. மடி செட்டு பாருங்கன்னா சரியான மடி செட்டு வரும், செக்க மடி செட்டு. நம்ம தோல் சுருக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜெர்சியில் மொட்டை டைப்பான மாடுனா பிஸ்கெட் கலரில் அமைஞ்சிருக்காங்களாம்.
ம். ம். ம்.
பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2 நேற்று 25 லிட்டரு கறவை வரணும்.
ம்.
25 மாடு 20 மாடு அவைலபிளாக இருக்கும். அந்த மாடு ஒவ்வொரு மாடு நம்ம ரேட்டுக்கு சொல்கிற ரேட்டுக்கு ஒர்த்தா இல்லையா நம்ம வந்து பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சய். நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்ம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மாடு வாங்கலாம்னு ஆசையாக இருக்கும். எங்கே வாங்குறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கும். இது சந்தையில் வாங்கலாமா ஃபார்மில் வாங்கலாமா கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம எங்கே குவாலிட்டியில் பெட்டராக இருக்குது, ரேட்டில் பெட்டராக இருக்குன்னு பாருங்கள், சூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் வந்து வந்தோடனே வாங்கணும்லாம் கிடையாது. சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. எத்தனை மாடு இருக்குது, அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு வந்து விசிட் பாருங்கள். 40 மாடு 50 மாடு 45 மாடு இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யான்னு வந்து வெள்ளிக்கிழமை வந்து விசிட் பாருங்கள். வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாங்க தேவையில்ல, வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்கள். ரூம்லாம் அவைலபிளாக இருக்குது. அந்த மாடுக்கு தீனி போடுங்க, பால் கண்ணு மாடாக கறவை கறந்து பார்த்துங்க, தொட்டி வச்சு பாருங்கள், பில்லு போட்டு பாருங்கள். அப்புறமே நீங்கள் சூஸ் பண்ணி அடுத்த நாள் காலைல கறவை கறந்து பார்த்துட்டு மார்னிங் ஈவினிங் கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க ஃபார்ம்லேருந்து. எல்லாத்துக்கும் நம்ம கேரண்டி கொடுத்து தான் கொடுக்குறோம். மாட்டில் பொறுத்த வரைக்கும் விற்றா போதும்னு நினைக்க குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், சாகிவாலாக இருக்கட்டும், கிர் இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும் நம்ம ஃபார்மில். எந்த மாடுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. நீங்கள் பண்ணைக்கு சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்து பார்க்கணும், விசிட் பண்ண முடிவு பண்ணிட்டா Salem மாவட்டம் Vazhapadi bus stand back சைடில் நம்ம ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் நம்ம ஃபார்ம் இருக்கணும். நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணாமல் நம்ம வந்து பிக்கப் பண்ணிப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 34 35 மாடு வந்ததுன்னா அதில் பார்த்தீங்கன்னா 15 மாடு சேலாக இருக்குண்ணா. 20 மாடு நம்ம ஃபார்மில் பார்ப்போம்னா ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, கிர் இருக்குது, சாகிவால் இருக்குண்ணா. கிர் மாடு சேல் ஆயிடுச்சு, ஏற்றிட்டு போயிட்டாங்க. ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா. இது ரெண்டையும் நம்ம பார்க்கலாம் நம்ம ஃபார்மில். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 140 150 வரைக்கும் நம்ம ஃபார்மில் இருக்குண்ணா. இல்லைடா 80 140 140 150ன்னு சொல்கிறானே அப்படின்னு யோசிக்க தேவையில்ல. நம்ம ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து நேர் வந்து விசிட் பாருங்கள் ஃபஸ்ட்டு மாடுங்களை.
25 மாடு 20 மாடு அவைலபிளாக இருக்கும். அந்த மாடு ஒவ்வொரு மாடு நம்ம ரேட்டுக்கு சொல்கிற ரேட்டுக்கு ஒர்த்தா இல்லையா நம்ம வந்து பாருங்கள். சின்ன மாடு வச்சு ஏன்டா 90 1 சொல்கிறான்னு யோசிக்க தேவையில்லை. நம்ம ஃபார்மில் வந்து நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியா ஒன்று கிடைக்கும். இந்த மாடு வாங்கலாமா அந்த மாடு யோசிக்க தோணும். அப்போ அவன் சொன்னது உண்மைதாமா அப்படின்னு யோசிக்க தோணும். சின்ன மாடு வச்சு நம்ம 80 90 சொல்கிறது கிடையாது. மாடு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா. கறவையிலையோ மாடு குவாலிட்டியிலையோ பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். அது ஒன்றும் யோசிக்க தேவையில்லாம். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடும் நம்ம ஃபார்மில் பார்க்கலாம்னா நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுனா 6 பல்லு 2 நீந்துனா சுழி சுத்தமான மாடுனா கிராஸ் பீடான மாடுனா எல்லாம் வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸ் மாடுனா மாடு நெட்டு நீளத்தில் பாருங்க ஜெய்ஜாண்டிக்காக இருக்கணும்.
ம்
மாடு ரெட்டை முதுகு மாடுனா ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் சொன்னா நம்ம 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
மடி செட்டு பாருங்க, என்ன சரியான மடி செட்டு வரும், செக்க மடி செட்டு. நம்ம தோல் சுருக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
30 லிட்டர் நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்லா காம்பு பாருங்க, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
ஹெவி சைஸான மாடு ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். ஃபார்ம் டைப் தான் யூஸ் பண்ணலாம். நான் தாராளமாக மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். வீட்டு ஜம்முன்னு இருக்கலாம்.
ஜம்முனுங்க. ம்
வீட்டு யூஸுக்காரங்க நல்லா சூஸ் பண்ணிக்கலாம். நான் 3 மாடு 2 மாடு வச்சுக்கிறதுக்கு ஒரே மாடு வச்சுக்கலாம்.
ம் கறவை ஏமாத்துமாண்ணா?
மாடு கடை இந்த பிரீடு பொறுத்த வரைக்கும் கறவை ஏமாற்ற வேணாம்.
ம்
ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுனா, ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு, நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம்
நெட்டு நேரத்தில் பார்த்தா நல்லா கலர் பேட்சில் மாடு அமைஞ்சிருக்காங்க. நல்லா கிளி கொம்பில் மாடுனா லட்சணமான மூஞ்சி, சின்ன மூஞ்சினா மாடு.
ம் ம் எவ்வளோ கேரண்டி கொடுத்து கொடுப்பீங்கண்ணா?
30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
30 லிட்ரு.
ஆமாம், தாராளமாக 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா. அந்த மாட்டை ஒன்றும் எதிரே பார்க்க தேவையில்ல.
ஓகே ஓகேண்ணா.
எப்படா கொடுக்கலாம்னு ஆசை தான் பண்ணு மாடு.
ஓகேண்ணா. இப்போ நம்ம பண்ணையில் வந்து நிறைய மாடுங்க கொடுத்துருக்கீங்க. நிறைய கஸ்டமர் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
சில கஸ்டமர் வந்து அவங்க சொன்னதை விட அதிகமாக கறக்குதுன்னே சொல்லுவாங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
அவங்க எடுத்துன்னு போய் வளர்த்து திருப்பி வந்து மாடு வாங்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு கஸ்டமர் வந்து 6 மாடு திருப்பி வாங்கியிருக்காரு.
6 மாடு வாங்கியிருக்காங்கண்ணா. ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஸோ அந்த நீங்கள் சொன்ன கறவை கறக்குன்னா என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணுண்ணா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் பீஸ் குச்சி தீவனம் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா 3 kg கொடுக்கணும்.
ம் ம்
உளுத்தம் போட்டு துவரம் போட்டு அது கூட ஆட் பண்ணிக்கணும்.
ம்
இது மூணும் கொடுத்தா நம்ம சொல்கிற கரை ஈஸியாக ரன் ஈஸியாக எடுத்துடலாம்ண்ணா.
பசுந்தீவனண்ணா?
ஃபஸ்ட்டு தீவனம் வந்து நான் வைக்கிப்புல் கொடுக்கலாண்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைப்பரு, தீவனத்தட்டு, சோளத்தட்டு கொடுத்தா நான் போதும், ஒன்றும் பெட்டர்ண்ணா.
ஆ
அது
ஓகே. ஆ இது நேரம் ஒரு ஒரு வேளை கொடுத்தீங்கன்னா போதுமானது.
நேரம் ஒரு நேரம் கொடுத்தா போதும்ண்ணா.
ம்
நாங்கள் வைக்கிப்புல் போட்டு ஈஸியாக கறந்து காமிச்சிருவோம். 25-30 லிட்டர் கறந்து காமிச்சிடுறோம்.
ம் ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பிளாக் மெஜாரிட்டியில் அமைச்சிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஹெவி சைஸான மாடுனா யானை ஆட்டம் கரு கரு கருன்னு மாடு, குவாலிட்டியான மாடு.
ம் ம்
காலு வெள்ளை மடி வெள்ளை, 4 காலு வெள்ளை மடி வெள்ளை, சரியான பிரீடுனா ஹெச்எஃப்ல டாப்.
ஓகே. எத்தனை நாளில் கன்று போட்டுண்ணா?
இதுவும் பார்த்தீங்கன்னா 20 நாள் நான் கண்டு போட்டேன். 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
30 லிட்ரு.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம்
மடி காம்பு பரிசு பாருங்களா, பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம் ம் ம்
ரோஸ் காம்பில் அமைச்சிருக்காங்க. இன்னும் 15 நாள் அவங்க கண்ணு போட. மடி எடுத்து தான் கண்ணு போடாங்க. பூரா மடி வந்தால் வெளியே கட்ட முடியாது.
சரிங்கண்ணா.
ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு தான்.
ஆ ம் சரிங்க.
பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுனா நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம் நல்லா
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
நல்லா பண்ணைக்கு யாருங்க எடுத்துக்கலாம் தாராளமாக.
ஃபார்ம் டைப்புக்காக ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. எப்படா மாடு கொடுப்போம் யூஸ்.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு, நல்லா காலுக்கு போன் வெயிட்டான மாடுண்ணா.
நல்லா உங்கள் ஹைட்டுக்கு இருக்கு.
அவன் என் ஹைட்டுக்கே இருக்குண்ணா.
ம்
ரோஸ் மடியில் அமைஞ்சிருக்காங்க. அவர் நல்லா பை சுரக்கம் இருக்கும் பாருங்க, என்ன சுரக்கம் இருக்குன்னு.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம். பிளாக் மெஜாரிட்டியில் புதுவாய் மாடுண்ணா, ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுங்க.
ம் ம் சரிங்க.
நல்லா கை கால் ஊக்கம் பாருங்க எப்படி இருக்கு. ரெட்டை முதுகு மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே டாப் குவாலிட்டியாக இருக்கலாம். ஃபார்ம் எந்த மாடுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த மாடு கொடுப்பாங்களா அந்த மாடு கொடுப்பாங்க, அவங்க யோசனை பண்ணணும். நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மொட்டை டைப்பான மாடுனா பிஸ்கெட் கலரில் அமைஞ்சிருக்காங்களாம்.
ம் ம் ம்
பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2 நீத்து 25 லிட்டரு கறவை வரணும்.
ம்.
அது சின்ன செக்கத்தையான மடி வரணும்.
சக்கத்தையான மடி செட்டு.
செக்கத்தையான மடி செட்டு.
ம் ம்
மா நல்லா குவாலிட்டியான மாடு. மிஷின் கரையானாலும் போட்டுக்கலாம், கை கரையானா யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
நல்லா கம்பா இருந்தா எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மிஷினுக்கும் நல்லாயிருக்கும், கை கறிக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
உதைக்காத பிடிக்காத குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
ம்.
ஜெர்சியில் மோட்டி டைப்பில் லைக் பண்ணுறோம், தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா வந்து செக்கத்தையான மடி செட்டு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ஓகே.
இன்னும் ஒரு 4-5 நாளில் கன்று போட்டுரும்.
ம் ம். 25 கேரண்டி கொடுத்தலாமா?
25 கேரண்டி கொடுத்துக்கலாம். 30 லிட்டர் சொன்னாங்க, நம்ம 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
25 லிட்ரு.
ஆமாண்ணா, டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா 6 புல்லு 2 நீத்துனா செவலை செம்புத்து நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம் ம். சரி.
23 லிட்டரு கறவை வரணும்.
ம்
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
ஆனால் நெட்டு நேரத்தில் மாடு ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ஓகே.
இவரான மடி சுருக்கம் பாருங்கன்னு ஃபுல்லாக வரும்.
ம்.
மிஷின் வேணாலும் மட்டும் கைக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நரம்பு தர பாருங்க, நான் பால் நரம்பு தரேன்.
ஓகே. ம்
யாராவது ரெண்டு டபுள் கலரில் செவலை செம்புத்தில் லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
நல்லா நல்லா உச்சி கோம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா மாடு.
ம்
நல்லா வெயில் கிளைமேட் கடப்ஷன் ஆகும்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகே.
செவலை செம்புத்தில் 6 புள்ள லைக் பண்ணுறோம், தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடுண்ணா. எல்லா கிளைமேட்டும் கடப்ஷன் ஆகும்.
ம் ம்.
பால்லாம் பாருங்க, நல்லா எறும்பு பால் மாதிரி திக்னஸ் டிகிரி ஃபேட்டில் அருமையாக இருக்கணும். அது வெயிலுக்கு நல்லா இருக்கலாம்.
வெயிலுக்கு நல்லாவே இருக்கும். ம்.
4 HF ஒரு ஜெர்சி கிராஸில் லைக் பண்ணுறோம், செவலை செம்பு லைக் பண்ண தாராளமாக மாடு லைக் பண்ணலாம்.
ஓகே. ம்.
காம்பு பாருங்க, நல்லா அடிக்கு ஒரு காம்பு நல்லா தூர தூரன்னு மடி பூரா மடி வந்தால் இன்னும் கேப் ஃபுல் கேப்பில் இருக்கும்.
ம். இந்த அரை மடி தான் வச்சுருக்கு.
மா நல்லா அரை மடி தான் வச்சுக்கணும், முழு மடி வச்சு வெளியே கட்ட முடியாது.
ம்
மா நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்லா நெட்டி நேரத்தில் ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
நான் அடுத்தா போகக்கூடிய மாடு போனால் இது ஜெர்சி கிராஸ்னா 6 புல்லு 2 நீத்து சுழு பிஸ்கெட் கலரில் மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம். பிஸ்கட் கலரில் இருக்குல்ல? ம் ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. இது ஹெவி சைஸான மாடு. 6 புல்லு 2 நீத்து நல்லா கிராஸ் பீடான மாடு ஜெர்சியில்.
ம்
பிஸ்கெட் கலரில் லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணணும். ரேர் கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கலரு.
ம். சரிங்க.
மா நல்லா குவாலிட்டியான மாடு. என்ன கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நல்லா மடி எடுத்தால் கண்டு போகிற ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா.
ஓகே. நல்லா காட்டு மேய்ச்சல் வளர்ந்த மாடல.
தண்ணி தீனி காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடுனா.
ஆ.
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம்.
டிகிரி ஃபேன் கண்டென்ட்டு இன்னும் பக்காவாக இருக்கும். ஒன்றும் இது ஃபார்ம் டைப் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யாருக்கு செட் ஆகும்ண்ணா? ம்
2 மாடு வச்சிருக்கேன் யூஸ் பண்ண தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 10 மாடு வச்சிருக்கேன் இன்னும் ஒரு ஜெர்சி என்ன லைக் பண்ணாலும் தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம் ம்.
டிகிரி ஃபேட் கண்டென்ட் அற்புதமாக இருக்கும்.
எஸ்என்எஃப் பேட்லாம் நல்லாவே இருக்கும்.
எஸ்என்எஃப் பக்காவாக இருக்கலாம்.
ம்
6 புல்லு 2 அனைத்து நல்லா கிராஸ் பீடில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
ஜெர்சியில் பிஸ்கெட் கலர் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. எல்லாருமே அதிகமாக லைக் பண்ணுறது வந்து சிவாஜி ஹெச்எஃப்.
அடுத்து அது சிவாஜி ஹெச்எஃப் தான்ண்ணா.
அது எப்பவுமே வந்தாலும் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க.
ரேர் கலர்ண்ணா, ஃபஸ்ட்டே சேல் ஆயிடணா.
ம்
ரேர் கலர்ண்ணா. மா நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. ஃபார்மில் பார்த்தோன்னா டாப் குவாலிட்டியான மாடு சிவாஜி ஹெச்எஃப்ல. ஜெர்சியில் லைக் பண்ணுறோம் தாராளமாக அம்மா சிவாஜி ஹெச்எஃப்ல தாராளமாக சூஸ் பண்ணுவாங்கண்ணா.
ம்
பார்த்தோன்னே ஃபஸ்ட்டே சைடு சேல் ஆன மாடு இந்த மாடு தான்ண்ணா.
ம் ம்
6 புல்லு 2 நீத்து நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க. செவலை வெள்ளை எந்த குறையுமே சொல்ல முடியும்.
ம். நல்ல முக லட்சணமாக இருக்குது.
நல்லா முக லட்சம் லட்சுமி கடாசமான மாடுங்க.
ம்
நல்லா white and black, white and மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
செவலையும் ஒயிட்டும் பாருங்க, அது சரியான மிக்சிங்கு மாடு.
ம் ம்
ஜெர்சியில் 6 புல்லு 2 நீத்து சுழி சுத்தமான மாடு.
ம்
சிவாஜி ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடறாங்க. சுழி சுத்தமான மாடு.
ம்
ஒரு 22 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், பை சுருக்கம் பாருங்கன்னா ஃபுல்லாக வரும்.
22. ம்
நல்லா மடி எடுத்து தான் கன்று போடுவாங்க.
ம்
மிஷின் யூஸ் வேணாலும் பண்ணலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். மாடு நல்லா பீஸை பிடிக்க அற்புதமாக இருக்கும். நல்லா ஊசி 20 நாள் அவங்க கன்று போட.
20 நாள் ஆகுங்களா?
நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க.
20 நாள் ஆகிடும். ம்
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம்
மடி கலர் என்ன உடம்பு என்ன கலராக செவலை வெள்ளையோ காம்பும் பாருங்க செவலை வெள்ளை, ஒயிட் அண்ட் செவலை பிஸ்கெட் மிக்சிங்கில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
வாங்க பாருங்க, காம்பு பாருங்க, கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும்.
ம் ம் ம்
ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக சூஸ் பண்ணலாம். நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்கான மாடு, குவாலிட்டியான மாடு.
ம் ம்
சக்கத்தையாக மடி செட்டு எடுத்து தான் கண்டு போட. ரெட்டை முதுகு மாடு.
சிவாஜி ஹெச்எஃப் லைக் பண்ணுறவங்க உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
சிவாஜி ஹெச்எஃப்ல தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 6 புல்லு 2 நீத்து வயசுன்னு எங்கே எங்கே இருக்குது.
ம் ம் ம்
நான் அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலையில் செம்புத்து மிக்சிங்னா. இது பார்த்தீங்கன்னா குயில் கலர்னு சொல்லுவாங்க.
செம்புத்து. ஆ ம் ம் ம்
கலர் பார்த்தீங்கன்னா ரேர் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா மா நல்லா குவாலிட்டியான மாடுனா.
ம்
டிகிரி ஃபேட் எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல. கருங்காலம் அமைஞ்சிருக்காங்க.
கருங்காம. ம்
பை சுரக்கத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே சாக்கு போல்.
ம்
25 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். பாருங்க பை சுரக்கம் பாருங்கன்னா ஃபுல்லாக வரும்.
ம் ம்
6 புல்லு 2 நீத்து நல்லா போன் வெயிட் பாருங்க. ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம் நல்லா நக நகன்னு இருக்கேன்.
நகை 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 நகன்னு டாப் குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுனா.
ம் ம்
வெயில் கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்கும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுனா.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும்.
ம்
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம்
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கைக்கறி வேணாலும் பிசிக்கலாம். ஆனால் கறவைக்கு பக்காவாக இருக்கும்.
ம்
எஸ்என்எஃப் டிகிரி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ம்
நல்லா காம்பு கேப் வருங்க, அந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு.
ம் அடிக்கு ஒரு காம்பு.
அடிக்கு ஒரு காம்பு, அடி அஞ்சாங்கல் போட்ட மாதிரி.
ம்
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்
பை சுருக்கம் பாருங்க, நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடுவாங்க.
ம் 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 நம்பி வாங்கலாம்.
ரெண்டா நீத்து ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு. நம்பி தாராளமாக வாங்கலாம்.
ம்
ஒரு ஃபார்ம் டைப்புக்காரங்க நம்பி தாராளமாக வாங்கலாம்.
கறவைக்கோ தீனிக்கோ தண்ணிக்கோ எதுவுமே நம்மளுக்கு பயப்பட தேவையில்ல.
கறவைக்கோ தீனிக்கோ எதுக்கும் பயப்பட தேவையில்ல.
ம் ம்
எல்லாத்துக்கும் பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே. கால்சியம் பிரச்சனைலாம் வருமாண்ணா?
இந்த மாட்டுக்கு அது மாதிரி பிரச்சனை வராதுங்கண்ணா.
ம்
ஒரிஜினல் ப்ரீடு ஹெச்எஃபாக இருந்தால் மட்டும்தான் வரும்.
ம் நம்ம பண்ணையில் இருக்க எந்த மாட்டுக்கும் வராது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எந்த மாட்டுக்குமே வராது. அது மாதிரி மாடு நாங்கள் வாங்குறது கிடையாது.
அது கேரண்டி கொடுத்துருவீங்களா?
நம்ம மாட்டை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
ம்
ஏன்னா கால்சியம் பிரச்சனை வருமா அதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப்பாக இருக்கும். டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடுனா.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுனா. மாடு நல்லா குறுங்கால் மாடு, நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, நல்லா கலரில் ரேர் கலர்னு அது.
ம் ம்
ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். நாங்கள் பாருங்கள், நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம் ம் ம்
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க. மாடு நல்லா சுழி சுத்தமான மாடு.
ம் ம் ம்
ரெண்டா நீத்து செக்கத்தையான மாடு. ஹெச்எஃப் இப்போ என்ன கறவை வருதோ அதே போல் பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் கறவை ஏமாத்தாதுண்ணா.
ம் ம்
கறவைக்கு தண்ணி தீனிக்கு பக்காவாக இருக்கும்.
ம்
மோட்டி டைப்பில் ப்ரீடு மாடுனா, ஒரிஜினல் ப்ரீடு மோட்டி டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே.
ரெண்டா நீத்து பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுனா.
ம் புதுவாய் மாடு. ம்
ஆமாம், எல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடு. நல்லா குறுங்கால் டைப்பில் சிவாஜி ஹெச்எஃப்ல மோட்டி டைப்பான மாடு.
ம்
நல்லா பால் நிறம் பாருங்கள் எப்படி இருக்கு. நல்லா பிவிஎஸ் பைப் சோட்டு தாங்க பாருங்கள்.
அப்பா. ம்
நல்லா பால் நரம்பு தர இது மாதிரி இருந்தால் கறவை என்னைக்கு ஏமாத்தாதுண்ணா.
ம் நான் சொன்ன கரை வரும்.
தண்ணி தீனி சொன்ன கறவை அசால்ட்டாக அடிக்கணும்.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம் ம்
ரெண்டாம் நீத்து நல்லா மடி எடுத்து தான் கன்று போடுவாங்க. சிவாஜி ஹெச்எஃப்ல நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
நல்லா சுழி சுத்தமான மாடுனா கறவைக்கு தீனி தண்ணிக்கு பக்காவாக இருக்கணும்.
ம் ம் ம்
ஜெர்சியில் சிவாஜி ஹெச்எஃப்ல லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
ஓகே.
ஒன்று கறவை ஏமாத்தாது. ஒரு சின்ன ஒரு நடுத்தர மக்கள் குடும்பம் இருக்குன்னா அந்த மாடை யூஸ் பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் ஓகேண்ணா.
கலருக்கு நல்லா லைக் பண்ணலாம்ண்ணா மாடு.
சரிங்கண்ணா.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
ம் குட்டியான சைஸில் ஒரு ஜெர்சி கிராஸ் வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா, 6 புல்லு ரெண்டாம் நீத்துனா கிராஸ் பீடான மாடுண்ணா. நல்லா 6 புல்லு ரெண்டாம் நீத்து கிராஸ் பீடான மாடு நல்லா மான் கோம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
6 பல்லு தானேண்ணா? ம் மான் கொம்பு.
22 லிட்டரு கறவை காண்டி கொடுக்குறாங்கன்னா நம்ம மடி எடுத்து கண்ணு போட 22 20 நாள் ஆகும் கண்ணு போட.
ம்
சுழி சுத்தமான மாடு, நல்லா வெள்ளை கொம்பில் மாடு, நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ஜெர்சியில் ரெட்டியும் ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
நல்லா முதுகு பாருங்க, ரெட்டை முதுகு மாடு.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ஒன்றும் பயப்படுதாங்க பாருதா. எல்லாம் மடி எடுத்து ஃபுல் மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
20 நாள் ஆகுங்களா?
20 நாள் ஆகுண்ணா.
20 நாள்.
6 புல்லு ரெண்டாம் நீத்து ஜெயிச்சாண்டிக்கான மாடுண்ணா.
ம் ம்
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு பிரம்மாண்டமாக இருக்குண்ணா.
ம்
யானை எப்படி நடக்காம பாருங்க, அது மாதிரி தான் அசைஞ்சு நடக்கும்.
ம் நல்லா பேக் வெயிட்டாக இருக்கு.
மாடு நல்லா குவாலிட்டியான பேக் வெயிட், சரியான பேக் வெயிட்னா.
ம் ம் ம்
ஹெவி சைஸான மாடுண்ணா. தண்ணி தீனி கறவைக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சுழி சுத்தமான மாடு, செக்கத்தையான மாடுண்ணா.
ம் ம் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்குங்களா?
பேச எஸ்என்எஃப் ஃபேட்டு பக்காவாக இருக்குண்ணா.
ம்
எஸ்என்எஃப் ஃபேட்டு பக்காவாக இருக்கும்.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, கிராஸ் பீடான மாடு, தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம் ஓகேண்ணா.
ஆனால் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடுண்ணா.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுனா, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஒரு 23 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. சரிங்க.
நல்லா காம்போட மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை கரை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நல்லா தோல் சுருக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
நல்லா மாடு செக்கத்தையான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
மோட்டி டைப்பில் ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்லா கருங்கம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா. ம்
மிஷின் கரை வேணாலும் போட்டுக்கலாம், கை கரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. வெயில் கிளைமேட் எல்லாத்துக்கும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுண்ணா.
ஓகேண்ணா. ம் ம் நல்லா மோட்டி டைப்பில் நல்லா ஹைட்டும் வெயிட்டுமா இருக்குது.
மோட்டி டைப்பில் ஹைட் வெயிட்டில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு ஹெச்எஃப்ல கறவைக்கு தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
கறவைக்கு நம்பி எடுக்கலாம். ம் மினிமம் 25ஆச்சும் அடிங்களா?
25 லிட்டரு சொன்னாங்கன்னா நம்ம 23 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
23 கேரண்டி கொடுக்குறீங்க.
கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
கம்மியாக தான் சொல்கிறீங்க.
கம்மியாக தான் நான் சொல்கிறோம்.
ஆ
கம்மியாக சொல்லி சேர்த்து வந்தால் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. சேர்த்து சொல்லி கம்மியாக வந்தால் விற்கிறதுக்காக நம்ம போய் சொல்லக்கூடாது.
ம் ம்
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்லேயும் சரி, கறவைலையும் சரி, ரேட்லேயும் சரி, எல்லாத்தையும் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அனுசரித்து பண்ணி கொடுத்துட்ருக்கணும்.
ம் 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 விற்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நாளைக்கு அவங்க கிட்ட இதுவாகிடக்கூடாது.
ஆமாண்ணா, அது கெட்ட பேர் ஆயிடண்ணா.
ம்
அதெல்லாம் பார்க்க நல்லா ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து பண்ணி கொடுத்துட்ருக்கேண்ணா.
ம்
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம் சரிங்க.
மூணாம் நீத்து மாடுண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்புக்காரங்க சூஸ் பண்ணுற மாடுண்ணா.
ம்
ரெண்டாம் காரம் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டியாக இருந்தான். இன்னும் சக்கத்தையான பை சுட்டு வரணும்.
சரிங்க.
இன்னும் 20 நாள் அவனை கண்ணு போட.
ம் ம் மூணாவது ஈத்து மாடு.
நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போட்டாங்க.
மாடு.
3ஆயிரத்து மாடு.
ம்
கறவைக்கு தண்ணி தண்ணிக்கு பக்காவாக இருக்கணும்.
ம் ஓகேண்ணா.
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
மூணாவது கண்ணா இன்னும் எத்தனை கண்ணுக்கு வச்சுக்கலாண்ணா?
இன்னும் 7-8 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
7-8 வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம்.
இன்னும் செக்கத்தையான மடி செட்டு வரும். மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுலாம்.
ம்
கறவைக்கு தண்ணி தண்ணிக்கு எதுக்கும் பயப்பட தேவையில்லாம்.
ம்
மாடு நல்லா நல்லா பக்காவான மடி செட்டு, காம்போலம்.
ம்
மாடு நல்லா அருமையாக இருக்கணும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
எத்தனை நாளில் கன்று போடணுண்ணா?
நீ 20 நாள் ஆகணும் கன்று போட.
20 நாள்.
ஆமாண்ணா.
அரை மணி தான் வச்சுருக்கு.
அரை மடி தான் வச்சுருக்கு. இன்னும் 3 மடி வச்சா இன்னும் வெளியே கட்ட முடியாதுண்ணா மாடு.
ம்
மாடு நெட்டு நிலத்து ஜெய்ஜாண்டிக்கான மாடு. நரம்பு தர பாருங்கள், பிஎஸ் பைப் சோட்டு தான்.
ம்
பால் சப்பலை பாருங்கள் நரம்பு மடி செட்டில்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் பண்ணையிலே இருந்துச்சுன்னா இல்லை காட்டு
ஃபார்மில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு தோட்டத்தில் எடுத்த மாடுண்ணா.
தோட்டத்தில் இருந்த மாடு.
ஆ, தோட்டத்தில் எடுத்த மாடு.
ம் ம் நல்லா சைஸாக இருக்குது மாடு.
நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஆமாம், கிளிக்கம் மாதிரி ஆண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ரைட்ண்ணா. ம்
ரெட்டை முதுகு மாடுண்ணா. மாடு டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா 25 லிட்டர் சாலிடாக கறக்கணும்.
சரிங்கண்ணா.
நல்லா இன்னும் மடி எடுத்து தான் கண்டு போடுவாங்க. சக்கத்தையான மடி செட்டு வரும்.
ம் ம்
ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா. 25 லிட்டர் கறவை ஹெவி சைஸான மாடுண்ணா.
நல்லா ஹெவி சைஸாக இருக்குது. ம்
25 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. தண்ணி தண்ணி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ஓகே.
ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
என்ன தான் நம்ம வீடியோவில் ஃபுல் வியூவில் காமிச்சாலுமே நேரில் வந்து பார்த்தா தான் வீடியோவில் விட பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
நேரில் வந்து பார்த்தா ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக
ஸோ அதனால் வந்து மாடு வேணுன்றவங்க வந்து டைரெக்டாக வந்து பார்த்துருந்தீங்கனாலே நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கும் மாடு.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா.
ம் கொஞ்சம் ஓட்டி காட்டுங்கண்ணா. ம்
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் தான்.
Jersey cross. ம் ம் ம்
6 புல்லு 2 நீத்து, சுழி சுத்தமான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம் ஓகேண்ணா.
நல்லா வெள்ளை கொம்பு அமைஞ்சிருக்காங்க. ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 23 லிட்டரு கறவை வரும்.
ஓகேண்ணா.
நம்ம 20 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க.
மிஷின் வேணாலும் பண்ணிக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்
பைப் போல் காம்போர்ஸை மடி செட்டு மாடு, பிரம்மாண்டமான மாடு.
ம்
தண்ணி தண்ணி கறவைக்கு அற்புதமாக இருக்கும். யாராவது ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
மாடு ரெட்டை முதுகு மாடு, குவாலிட்டியான மாடு. ஹெச்எஃப்ல ஹெவி ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
சுழி சுத்தமான மாடு, எல்லாம் கிராஸ்மெட்டான மாடு, எல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுனா.
ம்
அதை மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை யூஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். சக்கத்தையான மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ஓகேண்ணா.
6 புல்லு 2 நீத்து, சுழி சுத்தமான மாடுனா.
ம்
ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
நல்லா
எஸ்என்எஃப் டிகிரி ஏறுன்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
தீனி தண்ணிக்கு நல்லாவே இருக்கும்.
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம்
செக்கத்தையாக மடி செட்டு எடுத்து தான் கன்று போடும்.
ம்
6 புல்லு 2 நீத்து, சுழி சுத்தமான மாடு ஜெர்சியில்.
சரிங்கண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய பார்த்தோன்னா ஜெர்மன் பிரீட் சார். ஜெர்மன் பிரீட் தான்.
ம்
மோட்டி டைப்பில் பார்த்தா ஜெட் பிளாக்னா மடி மட்டும்தான் வரல.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
சிந்தாமணி பிரீடில் மாடு மகளச்சந்தத்தை பாருங்க, லட்சுமி கடாசமாக இருக்கும். 6 பல்லு 2 நீத்து, சுழி சுத்தமான மாடு, மோட்டி டைப்பில்.
ஓகே. ஆ ஆ
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்லா குதிரை உடல் மாடு, நல்லா ரெட்டை முதுகு மாடு.
ஓகே. ஆ ம்
20 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நான் 25 23 கறந்தா 20 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்துக்கலாம்.
ஓகே. ம்
இன்னைக்கு 25 நாள் நான் கன்று போடு.
சரிங்கண்ணா.
செக்கத்தையாக மடி செட்டு எடுத்து தான் கன்று போடும். 6 புல்லு 2 நீத்து.
ஓகே. நம்மக்கிட்ட வந்து நாட்டு மாடு கிராஸும் இருக்குது, ஜெர்மன் கிராஸும் இருக்குது.
ஜெர்மன் பிரீடு கிராஸ் இருக்கலாம்.
ஓகே.
பிளாக் அண்ட் ஹோலி ஸ்டால்னு சொல்லுவாங்க, ஜெட் பிளாக் அது இருக்குது, அதுவும் பார்க்கலாம்.
ம்
அடுத்தது மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, 20 லிட்டர் கெப்பாசிட்டி வரணும்.
ஓகேண்ணா.
ஜெட் பிளாக்ல லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு, மோடி டைப்பில் ரெட்டை முதுகு மாடுண்ணா.
சரிங்க. 25 சொன்னீங்களா கேரண்டி?
20 லிட்டர் கேரண்டி சொன்னோண்ணா.
20 லிட்ரு.
ஆமாண்ணா.
ரெண்டாவது ஈத்து மாடு.
ரெண்டா இது தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா சக்கத்தையாக மடி எடுத்தால் கன்று போடும்.
ம் ம்
சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகேண்ணா.
ஜெட் பிளாக்ண்ணா, போலீஸ் ஸ்டால்ண்ணா, ரேர் பிரீடுண்ணா.
ம் ம் ம்
6 பல்லு ரெண்டாம் இதுதான். ஹெவி சைஸான மாடுனா 25 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க மாடு.
ஃபுல் பிளாக்ல?
நல்லா ஃபுல் பிளாக், ஜெட் பிளாக். ஒரு இடத்துல கூட வெள்ளை பார்க்க முடியாது டாட்டு.
ம்
இதுதான் ஹோலி ஸ்டால்னு சொல்கிறதுண்ணா.
ம்
ரேர் பிரீடு, எறும்பு பால் மாதிரி திக்னஸ் நல்லா வரணும், நாட்டு மாட்டு பால் மாதிரி.
சரிங்க.
டிகிரி ஃபேட் கண்டான்ட்டு பக்காவாக இருக்கும்.
ம்
10 HF Jersey இருந்தாலும் ஜெர்சியோட ஈல்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்தது. கறவையிலையும் சரி, டிகிரி ஃபேட்டும் சரி, எஸ்என்எஃப் ஃபேட்டும் சரி, பக்காவாக இருக்கும்.
ஜெர்சி கூட. ம் ம் ம்
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ஓகே.
ஹோலி ஸ்டாரில் லைக் பண்ணணும், தரமாக லைக் பண்ணலாம். நெட்டு நேரத்தில் மாடு ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம் ம் இந்த பியூர் பிளாக்கே நிறைய பேர் விரும்புவாங்க.
பியூர் பிளாக் ரொம்ப நிறைய லைக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
நிறைய பேர் இருக்காங்க. ஓகே.
நெட்டு நேரத்தில் மாடு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும், ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம்
டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் எல்லாமே நல்லாயிருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டில் டிகிரி ஃபேட் கண்டென்ட்டு பக்காவாக இருக்கும்.
ஓகே. கறவையும் அதிக கறவை, ஃபேட் எஸ்என்எஃப்பும் நல்லாயிருக்கும்.
ஃபேட் எஸ்என்எஃப் அதிகம்ண்ணா.
ஓகே.
ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம்
கிளிகொம்பில் அமைஞ்சிருக்காங்க. 6 புல்லு ரெண்டா நீத்து.
ம்
20 லிட்டரு கறவை கெப்பாசிட்டி எதிர்பார்க்குறாங்க. குறுங்கால் டைப்பில் மாடு, லட்சணமான மூஞ்சி, கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு, 6 புல்லு ரெண்டா நீத்து.
ம் ம்
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு கறவை வரணும். மடி லூஸ் வரணும், பிரம்மாண்டமான மடி லூஸ் வைக்கும்.
ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். ரெட்டை முதுகு மாடு, நல்லா குறுங்கால் டைப்பில்.
ம்
ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாதிரி ஜெர்சி கிராஸ் மாடுனா.
ம் ம்
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். டிகிரி ஃபேட் கண்டென்ட் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
தேவைப்படுறோம் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டில் என்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்குறோம்னா.
ஓகே.
இதில் எது பிடிக்குதோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாக எடுத்து அனுப்பலாம் சரி Wtsapp இல்.
ம்
இல்லை நேர்லேயே வந்து நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பார்க்கணும்னு நினச்சா Salem மாவட்டம் Vazhapadi, Vazhapadi bus stand back சைடில் நம்ம ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்கணும்.
ம் ம்
அங்கே பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணால் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். ஃபார்மில் 20 மாடுக்கு மேலே எப்பயுமே நம்ம ஃபார்மில் 40 மாடு அவைலபிளாக இருக்கலாம்.
சரிங்க. ம்
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 20 மாடு இப்போ அவைலபிளாக இருக்கலாம்.
சரிங்க.
தேவைப்படுறோம் டிஸ்பிளேல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்லேயும் சரி, மாடு குவாலிட்டிலையும் சரி, தரமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம், நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.